Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் சுக்கா செய்வது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. பாத்திரம் சூடானதும் அதில் கொஞ்சம் தேவையான அளவு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் எவ்வளோ வசக்கணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நல்லா வசக்கி எடுங்க. நிறம் மாறுற அளவுக்கு, அதாவது ப்ரௌன் கலரில் நல்லா ப்ரௌனாக வரணும், முருவலாக வர்ற மாதிரி வறுக்கணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த வறுத்து எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து 1 கிலோ சிக்கன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உப்பு மஞ்சள் போட்டு நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 1 கிலோ சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இனிமேல் வந்து இதை அப்படியே நம்ம வந்து கிளறி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இதில் வந்து மஞ்சள் வந்து இப்போ போடலை, ஏன்னா ஆல்ரெடி போட்டுட்டேன். போட்டு தான் விரசினதுனால நான் மஞ்சள் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கல. இனிமேல் வந்து நம்ம இதை நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து சால்ட்டு சேர்த்து மறுபடியும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சிடலாம் வேகிறதுக்கு. மினிமம் வந்து நமக்கு 10 to 15 minutes வேகணும். ஸோ நீங்கள் அப்பப்போ கிளறி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இனிமேல் வந்து மிளகுத்தூள் வந்து நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன் வந்து நான் போட்டிருக்கேன்.
மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு. அவ்வளோதான். இனிமேல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கிறது வந்து கொஞ்சம் காரம் வந்து தூக்கலாக இருக்கும். நீங்கள் வந்து காரம் கம்மியாக வேணும்னா மிளகாத்தூள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் கேர்டு வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இது மாதிரி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபயரை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நீங்கள் நல்லா அடித்து கலக்கி உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு கிட்டத்தட்ட ரெடியாகுது.
இனிமேல் வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2-3 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை மேலே தூவி விட்டுற வேண்டியதுதான். இது வந்து உங்களுக்கு சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆகிடுச்சு.
நீங்கள் வந்து நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.